எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி ஜுமம்மா சமையலில் சமைக்கலைங்க. வீடியோ தான் நம்ம வீட்டில் வளர்க்குற நம்ம மீயோட டெலிவரி வீடியோ தாங்க நம்ம போட்டிருக்கோம். டெலிவரி ஆயிடுச்சு. ஒரு பாப்பா தான் பிறந்திருக்கா. இது வரைக்கும் ஒன்று தான் பிறந்திருக்கா. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் பெற்றா. நான் அதை வீடியோ எடுக்கலை. குழந்த பிறந்ததுக்கப்புறம் அவள் அந்த நஞ்சு கொடியெலாம் நக்கி எடுத்து பாப்பாவை தடவி அவள் க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். ஏன்னா அவள் ஃபஸ்ட்டு பாப்பாங்கிறனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா. நமக்கும் அது பார்க்குறதுக்கு கை கால்லாம் அப்படியே பதறிடுச்சு, பயமாக இருந்தது, என்னமோ ஏதோ அப்படின்ட்டு கத்திக்கிட்டே வேற இருந்தாளா. ரொம்ப ஃபீலிங்கு, ரொம்ப பயமாக இருந்துச்சு. அவள் நைட்டு 11 மணிக்கு அந்த குழந்த பிறக்க போகிறோங்கிற ஃபீல்குள்ளே போய் டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே அம்மா அம்மான்னு அப்படியே என்னை சுற்றி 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 வந்தா. நடக்கும்போதும் கொல்லும் போதும் படுத்தவுடனே நம்ம பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டா. படுத்துக்கிட்டு நம்மளை தடவி விட சொல்லிக்கிட்டே இருந்தா. தடவி விட்டோன்னே அப்படியே அமைதியாக நம்ம கூட வந்து படுத்துக்கிட்டா. டெலிவரி இவ பண்ணுற இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற பையன் பூனை வந்து என்ன பண்ணுறா, அவனை வந்து கடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், ஏதோ மேட்டுக்கு தான் கூப்பிட்றா போல இருக்குது, கத்துறா போல இருக்குன்னு நினச்சிட்டு அவளை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணான். அதனால் நான் அவளை பிடிச்சி ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டேன். பூட்டினதுக்கப்புறம் இவ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தா. நைட்டு ஃபுல்லாகவே விடிய விடிய கத்திக்கிட்டு இருந்தா. நமக்கு இன்றைக்கி மொஹரம் நோன்பு வேறு நம்ம வைக்கிறதுக்கு தாஜத்தை எழுந்திரிச்சு தொழுதுட்டு புள்ள மேலே நல்லா ஓதி ஊதி விட்டுட்டு ஃபஜர் தொழுது குரானையும் ஓதிட்டு நல்லா புள்ள மேலே ஓதி விட்டுட்டு இருக்கையிலேயே ரூம் கதவை திறந்தாச்சு. ஏன்னா அவன் உள்ளே ரொம்ப கத்திட்டு கிடந்தான், கதவை திறக்க சொல்லின்னு. கதவை திறந்தோடனே இவ குடு குடுன்னு கட்டிலு கீழே ஓடிட்டா. அவன் எதுவும் கடிப்பான்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அவள் கட்டிலு கீழே ஓடி போயிட்டா. ஓடி போனோடனே என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. அவனை பெட்டு பெரிய பெட்டு மேலே இருக்கிறனால அதை தூக்கிட்டு கட்டிலு லாஸ்ட்டுக்கு போயிட்டா. அதனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அதோட ஃபஜர் தொழுதுட்டு நான் ஓதிட்டு 6 மணிக்கு தான் படுத்தேன். படுக்கும்போது பார்த்தேன், டார்ச் அடித்து பார்த்தேன் கட்டிலு கீழே. அப்போ அவள் சும்மா தான் படுத்து கிடந்தா. சும்மா வாயான்னு திறந்து வச்சுட்டு மியா மியான்னு கத்திக்கிட்டு தான் கிடந்தாலே தவிர பாப்பாலாம் பிறக்கவே இல்லை. சரி சும்மா ஏதோ பண்ணுறா போல இருக்குது, எதுவும் இப்போ பிறக்காது. ஏன்னா அவள் மாசமாக இருக்கிற ஃபீலிங்கே எனக்கு இல்லை. வயிறு குட்டியாக இருந்தது. அதனால் நானே டவுட்டாக இருந்தேன், சரி ஏதோ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கா போல இருக்குது, பாப்பாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தானா கண்டிப்பாக சீக்கிரமாக பெறுவா அப்படின்னு நினச்சிட்டு நான் போய் படுத்துட்டேன். அப்போ தான் 6:30 6 7 மணிக்கு தான் போய் படுத்தேனே. ஒரு 8 8:30 மணி இருக்கும்.
திடீர்னு குயா குயான்னு சவுண்டு, ஒரே சவுண்டு கேட்டுச்சு, மியா மியான்னு குட்டி பாப்பா கத்துள்ள அந்த மாதிரி ஒரு சவுண்டு. எனக்கு ஒரு டவுட் வந்தது, என்ன பாப்பா உண்மையிலே பிறந்துருச்சோ, அப்போ மாசமாக தான் இருந்தாளா, அப்போ நம்ம தான் அதை கரெக்டாக கண்டுபிடிக்க தெரியல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் டார்ச் அடித்து பார்க்குறேன். ஒரு குட்டி தனியாக முன்னால் படுத்து கிடக்குறா. இவ முன்னால், அவங்க அப்பனும் முன்னால் உள்ளே தான் படுத்து கிடக்கான். 3 பேரும் குடும்பமாக உள்ளே படுத்துருக்காங்க கட்டிலு கீழே. அதோட பையன் தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கட்டிலு மேலே இருந்த பெட்டை தூக்கி அவங்கள தூக்கி இந்த அட்டை பாக்ஸ் உள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். நீ இது ஃபஸ்ட்டு பாப்பாங்கிறனால 1 இல்லை 2, அதிகபட்சம்னா 3 பெறுவாங்களாம். ஆனால் இவன் 3லாம் பெற சான்ஸ் இல்லை, வயிறே இல்லை அவளுக்கு. அவள் மாசமாக இருந்த மாதிரியே தெரியல, லைட்டாக இருந்தது. நான் கூட கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கா போல் அப்படி தான் நினச்சேன். மாசமாக இருக்கிற ஃபீலே எனக்கு வந்து வாந்திலாம் எடுப்பா, மசக்கெல்லாம் இருந்தது. அதை வச்சு தான் இவன் மாசமாக இருக்கா மாசமாக இருக்கா நான் ஃபீலில் இருந்தேன். அப்புறம் பார்த்தா வயிறு தெரியாதனால நான் வந்து இவன் மாசமாக இல்லை. சில பேர் சொன்னாங்க அவள் ஃபஸ்ட்டு பேபிங்கிறதுனால நம்ம மனுஷங்க மாதிரி தான் அவளுக்கு வயிறே தெரியல, ஆனால் அவள் வயிறு கொஞ்சம் லைட்டாக அப்படி உப்புன மாதிரி இருக்குது, அதனால அவள் கன்சீவாக தான் இருக்கா. நான் நினச்சேன் இப்போ தான் ஒரு மாதம் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். 2 months ஆயிடுச்சு போல் இருக்குது. 1 பேபி பிறந்துட்டா பாருங்கள், பாப்பா பால் குடிச்சிட்ருக்கு. நான் அவள் டெலிவரி ஆகிறதுக்கு எந்த ஹெல்ப்புமே நான் பண்ணலைங்க. அல்லாவோட உதவினால அவள் பாப்பாவை அவளே அழகாக பெற்று அவளே க்ளீன் பண்ணி அவளே எடுத்துட்டா. ஆமாம், இன்ஷால்லா அடுத்து வர பிறக்க போகிற பிள்ளைக்கு அவளே பார்த்துப்பா. நம்ம இது கை வச்சு டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவளுக்கு முடியலன்னா மட்டும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். பாப்பா வந்து ஒயிட் கலராக தெரியுறான். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒயிட்டு, அவங்க அத்தா வந்து ஒயிட் கலரு, இவ தான் எல்லோ, இவ தான் வந்து ஜிஞ்சரு. அவன் அத்தா வந்து வெள்ளையாக இருப்பான். அது மாதிரி அத்தா மாதிரி வந்திருக்கிறாரு போல இருக்கு. அவர் நல்லா வெள்ளையாக இருக்கிறாரு. இன்னும் முடியல, அப்படி கொஞ்சம் ஈரமாக இருக்குது, இன்னும் இதாகல, ட்ரைன் ஆகல. அவள் முடிஞ்ச வரைக்கும் நக்கி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கா பாப்பாவை. ஒரு கோழி குஞ்சை பார்த்தா கூட அலறி ஓடி கட்டிலு கீழே ஒளிஞ்சிக்குவா, ரொம்ப பயப்படுவா. ஒரு காக்கா குஞ்சு, ஒரு கோழி குஞ்சு இதெல்லாம் பார்த்தா கூட பயப்படுவா. அவள் பிள்ளைய எவ்வளோ அழகாக முன்னால் போட்டு படுத்து கிடக்கா. நான் தூக்கி மடியில் வச்சுருக்கேன், உள்ளேருந்து எந்திரிச்சு வந்து அவளும் வந்து பக்கத்தில் படுத்துக்கிட்டு என் பிள்ளைய கொடுங்கிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டே இருக்கா. அதோடு தான் நான் பாக்ஸில் வச்சுட்டேன். சரி நீங்கள் அம்மா பிள்ளைங்க 3 2 பேர் உள்ளேயே இருங்க, அடுத்து பாப்பா பிறக்கிற வரைக்கும் பத்திரமா உள்ளக்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் அடுத்து பாப்பா பிறக்கும் தான் போல். ஏன்னா ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா, வயிறை பண்ணிக்கிட்டே இருக்கா, முக்கிக்கிட்டே இருக்கா, ஒரு மாதிரி சவுண்டு விட்றா, உரு உருன்னு சவுண்டு விட்றா. அடுத்து பாப்பா இருந்தால் தான் அப்படி பண்ணும், அப்படி தான், அதனால தான் அப்படி தான் செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஏய் குட்டி பையா, இங்கே பாருங்க எப்படி பாப்பா பால் குடிச்சிட்ருக்கு பாருங்க. அழகு தங்கப்பிள்ளை வயிறம். எங்கள் அம்மா அழகாக எனக்கு குழந்தை பெற்று கொடுத்துட்டாங்க. என் தங்கம்மா, எங்கள் அம்மாவுக்கு அழகாக பாப்பா பிறந்துருச்சு.
எங்கள் அம்மாவுக்கு அழகாக பாப்பா பிறந்திருக்கு பாருங்கள். துவா செய்யுங்க. அடுத்து இருக்க குழந்தைங்களும் நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லி துவா செய்யுங்க. பாவம், ஒரு குட்டி பிறந்ததுக்கே அப்படி ஒரு டயர்டாகி படுத்திருக்கா. ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப பாவமாக இருக்குது. அம்மா தங்கம் அழகி, என்னோட தங்கம் வயிறு வலிக்குதாம்மா உங்களுக்கு? ஆ, பசிக்கலையா? எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்களேம்மா. தங்கம்மா, என் செல்லம்மா, என்னடா தங்கமே, என் வைரமே. அவள் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கான் அவங்க அம்மாக்கிட்ட. அவளுக்கு வயிறு வலிக்குது போல், இன்னும் ஒரு குட்டி போடும் போல். அவள் அப்பப்போ அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு தான் இருக்கா. பாவம், ரெண்டாவது பாப்பா பிறக்க போகுது போல் இருக்குது. ரொம்ப அப்படியே கத்திகிட்டே இருந்தா. நான் கத்தும் போதெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. நான் வீடியோ எடுக்கிறத அவள் எப்படி பார்க்குறா பாருங்களேன், அவள் எப்படி பார்க்குறா பாருங்களேன். அவள் பாப்பா பால் குடிக்கிறதுக்கு அவங்க அம்மாக்கிட்ட பால் புட்டியை தேடிக்கிட்டு இருக்கா, எங்கே இருக்குன்னு. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு அனுபவம். ரெண்டாவது வந்து அவள் மாசமாக இருக்கானே நான் உணரலை. மாசமாக இருந்தான்னு முதல்ல நான் கண்டுபிடிச்சேன். அப்புறமா பார்த்தா அவள் வயிறு வந்து நார்மலாக இருக்கிற மாதிரியே இருந்தாளா, எப்பவும் இருக்கிற மாதிரியே இருந்தாளா. நான் அதனால் எந்த அட்வான்ஸாக எதுவுமே செஞ்சு வச்சுக்கல. இந்த அட்டைப்பெட்டி கூட நம்ம வீட்டுக்கு நம்ம ஹெல்ப்புக்கு ஒரு அக்கா வருவாங்க. அந்த அக்கா தான் வந்து கதவு தட்டினோடனே கொஞ்சம் அட்டைப்பெட்டி ஒன்று வாங்கிட்டு வாங்க அக்காங்கன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தடையை விட்டுட்டு போனாங்க. நான் எதுவுமே அட்வான்ஸாக பண்ணி வச்சுக்கல. இவளுக்கு இப்போ அப்படியே இருந்தால் கூட இவள் ஒரு மாதம்தான் இருப்பாள், இன்னும் ஒரு மாதம் ஆகும் பாப்பா பிறக்க, ஏன்னா வயிறே இல்லை அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் எதுவுமே அட்வான்ஸாக பண்ணிக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா அவள் கன்சீவாக தான் இருந்திருக்கா. எப்படியோ ஒரு வழியாக பால் புட்டியை கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குது, சாப்பிட்டுட்டு இருக்கான். இவ கத்துறதே நம்ம காதுலேயே உழுவாது, அந்தளவுக்கு ஸ்லோவாக தான் கத்துவாளே. ஆனால் பாப்பா பிறந்த உடனே பயங்கரமாக கீச்சு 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 கீச்சுன்னு சவுண்டு வந்துச்சு. அப்புறம் தான் நான் எந்திரிச்சு ஓடுனேன், என்ன இது வித்தியாசமாக ஒரு சவுண்டு ஒன்று வருது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா அத்தா அம்மா புள்ள 3 பேரும் குடும்பமாக கட்டிலு கீழே இருக்கிறாங்க. அவன் பார்த்துருப்ப, நான் போய் பாப்பாவை தூக்கிட்டு இவனையும் தூக்கிட்டு வெளியில் வந்தவொடனே ஓடி போனவன் தான். பிள்ளைய பார்த்தா சந்தோஷத்தில் படுத்து தூங்குறானா இல்லை பயத்தில் தூங்குறானான்னு தெரில, இன்னும் வந்து பார்க்கல அவன்.
வாங்க, இப்போ மணி 2 ஆக போகுது. இன்னும் ஒரு குட்டியிலே தான் இருக்கா, மறு குட்டி போடவே இல்லை. ஆனால் அவளுக்கு ஃபீல் இருக்குது, வலிக்குது போல் இருக்குது. பாருங்கள், இவங்க தான் முதல்ல பிறந்தவங்க. அவங்கள தூக்கணுன்னு அவள் எப்படி முட்டுறா பாருங்க, கீழே விட சொல்லி. அவள் பிள்ளையா, நீனே வச்சுக்கம்மா உன் பிள்ளைய, பத்திரமா வச்சுக்கம்மா. ஸ்ரீதேவி, பத்திரமா வச்சுக்கம்மா உன் பிள்ளைய, அழகாக பார்த்துக்கிட்ட தங்கம். எப்படி அனுப்புகிறா பாருங்க, பால் குடிக்க காலை வச்சு நவுத்தி நவுத்தி. அழகிம்மா, உங்களுக்கு இதெல்லாம் யாரும்மா சொல்லி கொடுத்தா? இப்படிலாம் உன் பிள்ளைய பார்த்துக்கணும், உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அறிவு வலிக்குதா? படுத்துங்க படுத்துங்க. பாருங்க, மறுநாள் ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு குழந்தை தாங்க பெற்றிருக்கா, ஒரு குழந்தை தான். அதனால தான் அவளுக்கு வயிறே தெரியல. அது குழந்தைய பெற்றுட்டு குழந்தைகிட்டே இருக்கவே மாட்டேங்கிறா, விட்டுட்டு விட்டுட்டு என்கிட்ட வந்து உட்காந்துக்கிறா. பாவமாக இருக்குது. ஒரு பாப்பா தாங்க, துவா செய்யுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.